Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் ஐந்தாவது வசனம் சொல்கிறது பாருங்க. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். அல்லேலூயா. கர்த்தரை நம்பி, நல்ல கவனிங்க, ஒரு நன்மை ஒருத்தருக்கு நீங்க செய்ய நினைக்கிறீங்கன்னா தயவு செய்து கர்த்தரை நம்பி செய்யுங்க. அது திரும்ப உங்களுக்கு அது எனக்கு தருவா தரணும் அப்படின்று அவர்களை துன்புறுத்தாதீங்க. அல்லேலூயா. உங்களால் முடிஞ்சா நன்மை செய்யுங்க, இல்லைன்னா நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், அவங்களுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக ஜெபிங்க. ஒன்று, உங்களால் முடிந்தா முடிந்தவரை கொடுத்துட்டு திருப்பி அவர்களை துன்பப்படுத்தக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் இதை சொல்லுகிறேன். அல்லேலூயா. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். சத்தியத்தை நல்லா பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையை வசனங்களை நல்லா உட்கொள்ளுங்க. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாள் நம்முடைய இருதயத்துக்குள்ள ஆபத்து வரும் பொழுது, ஒரு பிரச்சனை வரும் பொழுது என்ன வரும்னு தெரியுங்களா? நம்ம வாயிலிருந்து ஆண்டவருடைய வார்த்தை வரணும் வரணும். அந்த அந்த பாருங்க, ஒரு போராட்டமோ ஏதோ ஒன்று வரும் பொழுது வேறு எந்த வார்த்தையும் அப்ப இங்கே இங்கே இருதயத்துல ஆண்டவருடைய வார்த்தை இருந்தாதான் வாயில வரும். அல்லேலூயா. அப்ப நம்முடைய இருதயத்துக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செய்யணுமா? நல்லா உட்கொள்ளணும், அசை போடணும். அல்லேலூயா. பாருங்க, நமக்கு போதகர் ஊழியர்கள் ஊழியர்கள் உங்களுடைய சபையில இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஊழியர்களை எவ்வளவோ போதித்திருப்பார்கள். அந்த வசனத்தை அங்கே கேட்டு அங்கே விட்டுறக்கூடாது, அசை போடணும் அந்த வாரம் முழுவதும். அந்த வார்த்தையிலே நீங்க அசை போடும் பொழுது என்ன பண்ணணும்? அவருடைய இருதயத்துக்குள்ள அந்த பாருங்க, ஒரு மாடு நீங்க பாருங்க, பில்லு புல்லு திங்குங்க, தின்ற பிறகு அதை எல்லாவற்றையும் தின்னுட்டு அதுக்கு பிறகு அதை அசை போட்டு கொண்டே இருக்கும். அந்த அசை போடும். அதே போல நம் ஆண்டவருடைய வார்த்தையை அசை போட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்ப அஞ்சாவது வசனம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்பிக்கை யார் மேல இருக்குன்னா கர்த்தர் மேல வச்சிருங்க. அப்ப நான் நான் பாருங்க, உன் வழியை, நீங்க போகிற வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல, இயேசுவின் மேல நம்பிக்கையாயிருங்க. அவரே உங்களுடைய காரியத்தை, எந்த கா எல்லா காரியத்தைங்க. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த வார்த்தையில பேசியிருக்கேன், இன்றைய தேவ வார்த்தைகள் அடிக்கடி நான் சொல்லுவது உண்டு. எந்த காரியமாக இருந்தாலும், வியாபாரத்திலோ தொழிலோ படிப்பிலோ திருமணத்திலோ அல்லது எந்த உங்கள் வாழ்க்கையில எந்த இதில் இருந்தாலும் சரி, எல்லா காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.